கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாள் இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தலைப்பு கர்த்தருடைய சித்தம். கர்த்தருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்வது எப்படி? கர்த்தருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவருடைய பரிசுத்த ஆவியினால நாம் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். இந்த பகு இந்த பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஒரு சகோதரனை நாம் பார்க்கணும்னா பவுல் எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் பவுல். ஸோ பவுல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தேவன் வந்து அவரை தெரிந்து கொண்டு அநேக ஜாதிகளுக்கு அநேக ஜனங்களுக்கு அவர் வந்து ஒரு தீர்க்க தரிசனமாக நிறைய பிரசங்கம் பண்ணிக்கொண்டே வருவார். அந்த பகுதியில் முக்கியமாக அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் அவர் வந்து எருசலேமுக்காக எருசலேமுக்கு புறப்பட வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்து கொண்டிருப்பார். அப்பொழுது அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா அவரை வந்து நீங்கள் அங்கே எருசலேமுக்கு போகாதுங்க, உங்களை வந்து கண்டிப்பாக உங்களை கட்டி வச்சிருவாங்க, உங்களை துன்புறுத்துவாங்க, நீங்கள் அங்கே போகாதுங்க அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் அவருக்கு வந்து காதில் விழுந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக அகபு என்னும் ஒரு தீர்க்கதரிசியும் அதே வார்த்தையை சொல்லுவார். அப்பொழுது பவுல் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏன் என் நீங்கள் ஏன் என்னை அழுது என் இருதயத்தை ஏன் காயத்து காயப்படுத்துறீங்க? நான் தேவனுக்காக நான் செய்வேன், கர்த்தருக்காக நான் மரிப்பேன் கூட நான் வந்து தீர்மானித்திருக்கிறேன். ஏன் என்னை வந்து அழ வைக்கிறீங்க, ஏன் இருதயத்தை என்னை காயப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய சித்தத்துக்கு அவங்க ஒப்பு கொடுப்பாங்க. இது எப்படி தெரியுமா, அப்போஸ்தலர் இருபதுலேயே அவர் வந்து பரிசுத்த ஆவியினால ஏவப்பட்டு கர்த்தருடைய சித்தம் எருசலேமுக்கு போய் நீ அங்கே சுவிசேஷம் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய சித்தம். அந்த சித்தத்துக்கு அவர் ஒப்பு கொடுத்துட்டார். ஆனால் அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் பவுலை ஒரு நல்ல ஒரு மனிதனாக கண்டு அவர் மேலே இரக்கம் கொண்டு அவருக்காக அதை சொல்றாங்க. நீங்க அங்கே போனீங்கன்னா உங்களை கொன்னு போட்டுருவாங்களே, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரே ஒரு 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 என்ன சொல்ற ஒரு ஏக்கத்தோடு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவர் பவுல் வந்து தெளிவா இருப்பார். நான் தேவனுக்காக மரிப்பேனே அன்றி அவருக்காக நான் என்ன சொல்றாரோ நான் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முழுமையாக தேவனுக்கு அவர் க அவருடைய காரியத்தை ஒப்பு கொடுத்துருவார். மக்களும் அதை ஓ ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வார்கள். அன்பான பிரியமான பிள்ளைகளே, இந்த பகுதியிலிருந்து நாம் கற்று கற்றுக்கொள்ள வேண்டிய பகுதி என்னவென்றால், நம்மளுடைய காலகட்டத்தில் கூட அப்படிதான் தேவன் நம்மளுக்கு தெளிவான ஒரு திட்டத்தை கொடுத்திருப்பார், தெளிவான அவருடைய சித்தத்தை கொடுத்திருப்பார். ஆன் ஆனால் நம் அதை நம்பாமல் மக்களுடைய சித்தத்தை, இல்லை மனுஷங்க என்னக்கு என்ன சொல்றாங்க, மனுஷருடைய ஆலோசனைகளின்படி நாம் நிறைய நேரத்துல அவர்தான் சொல்றார், பரிசுத்தாவிதான் சொல்றார், இந்த மனுஷங்க மூலமா சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல வந்து கொண்டு வைத்து சாத்தானானவன் நிறுத்துவான். அன்பான பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் அந்த இடத்துக்கு நீங்க இடம் கொடாதுங்க. முக்கியமா ரெண்டு காரியங்களை குறித்து நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். முக்கியமாக இப்போ வந்து எக்ஸாம்ஸ் மு வரப்போகுது, டுவெல்த் எக்ஸாம்ஸ். டுவெல்த் எக்ஸாம் முடித்த உடனே அந்த பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன். நம் மகனை தான் ப பிள்ளையை வந்து எந்த துறையில சேர்த்து வைக்கணும், எந்த துறையில சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருப்பாங்க. நிறைய பிள்ளைங்க அந்த வாலிப வயதுல என்ன படிக்கணும்னு தெரியாது. அப்பா என்ன சொல்றாங்களோ அதை படிச்சுட்டேன், அம்மா ஏதோ சொன்னாங்களோ அதை நான் படிக்கிறேன். அவங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை தேவன் வைத்திருப்பார், அவருக்குன்னு ஒரு சித்தத்தை வைத்திருப்பார். அந்த பிள்ளைக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமே தவிர அவங்களுக்காக நாம் கவலைப்படுகிறது தேவையில்லாத காரியம். அவருக்காக நீங்க வந்து பிள்ளைகளுக்காக நீங்க முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நம்மளுடைய பிள்ளைகளுடைய ஜெபத்துக்கு கண்டிப்பாக பலன் கொடுப்பார். ரெண்டாவது காரியம், திருமண வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில பெற்றோர்களுக்கும் அந்த திருமணம் ஆக போகிற பிள்ளைகளுக்கும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன். இந்த பையனை நம்ம வந்து திருமணம் செய்யலாமா, இந்த இடத்துல நம்ம சம்பந்தம் கலக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்கும். அன்பான பிள்ளைகளே, அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்டை கொண்டு வர்றது சாத்தான். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்ட பிள்ளைகளுக்கு அந்த கன்ஃபியூஷனே இருக்காது. தேவன் எந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுத்திருக்கிறாரோ அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் தெளிவான ஒரு அழகான திட்டத்தை கொடுப்பார். அந்த ஒரு பரிசுத்தமான சந்ததியை உருவாக்குறதற்கு தேவன் ஒரு நல்ல ஒரு மனைவியை, நல்ல ஒரு கணவரை தருவார் என்கிற விசுவாசத்தை அந்த வாலிப பிள்ளைகளுக்கு வரும். அது நிறைய பிள்ளைகளுக்கு இல்லாத காரணம் என்னவென்றால் அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற கன்ஃபியூஷன். அன்பான பிள்ளைகளை, இந்த நாள்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பகுதி என்னால் விசுவாசம். விசுவாசம் நாம் எது எதை மேலே வச்சு கொண்டிருக்கிறோம் என்று நம்ம சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.